சாப்பிட்டீங்களா முதல்ல இன்னைக்கு? பொய் சொல்லக்கூடாது. ஓகே, என்ன சாப்பிட்டீங்க பிரேக்ஃபாஸ்ட்டு?
சத்தியமா. பயர் குழம்பு மேம், சோறு மேம்.
ஆ, நல்லா இருந்துச்சா?
அது கூட அடுத்து முருங்கைக்காய் எல்லாம் போட்டிருந்தாங்க மேம்.
நல்லா இருந்துச்சா? Very good. நீங்கப்பா?
புளிச்சோறு
புளிச்சோறு புளிக்குழம்பு.
புளிக்குழம்பு.
அதுனா புளிச்சோறு புளிக்குழம்பு. நீங்கள்?
மேம் சுண்டல் குழம்பு தோசை.
Very good. நீங்கப்பா?
மேம் அது பேர் இட்லியும் சாம்பார்.
ம், சாம்பார். சரி, முகத்தை நல்லா தொடங்க, எண்ணெய் வடியுது பாரு. கொஞ்சம் குறைச்சி வைங்க எண்ணெய். எண்ணெய் கடையே உங்கள் தலையில தான் இருக்குது. நீங்கப்பா?
மேம் இட்லி வெள்ளைப்பூடு குழம்பு மேம்.
Very good. வெள்ளைப்பூடு அடிக்கடி சேர்க்கணும்ப்பா, உடம்புக்கு நல்லது. நீங்கப்பா?
மேம் வெண்டைக்காய் குழம்பு.
வெண்டைக்காய் குழம்பு. நீங்கப்பா?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸு. நீ இதுக்கு முன்னால் நூடுல்ஸ் எப்போ சாப்பிட்ட?
சாப்பிட்டு
சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப நாள் ஆச்சா? இது முன்னால் செய்யவே இல்லையா அம்மா? அப்போ ஓகே. ஆ, இதோட எப்போ சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன்?
ஒரு நாள் 1 மந்த்
ஆ ஆ ஆ 1 மந்த் கழித்து சாப்பிட்லாம். ஓகேவா? ஆ, for taste. Okay. Ah, you என்ன சாப்பிட்டீங்க பிரேக்?
மேம் புளிச்சோறு காலிஃப்ளவர் மேம்.
Very good. நீங்கள்?
மேம் முட்டையும் இதுவும்
எது? ஆ சரி, முட்டை குழம்பு, முட்டை.
முட்டையும் இது என்னமோ உப்புச்சாறு.
சரி சரி, வெரி குட். நீங்கப்பா?
மேம் ஆட்டுக்கறி குழம்பு.
அடாடாடா, என்ன இது டெய்லி ஆட்டுக்கறி சிக்கனு வறுவலுன்னு இருக்குது. ஓகே, நீங்கப்பா?
மேம் தோசை சட்னி தட்டாம்பயிர் குழம்பு.
அடாடாடா, நீங்கப்பா?
ரசம் சோறும் வெண்டைக்காய் பொரியல்.
Very good. நீங்கள் தன்சிக்கா 2 நாளாக வரவே இல்லை, உடம்ப நல்லா கவனிச்சுக்குங்க, சரியா? நீங்கப்பா?
தயிர் சோறு மேம்.
ஆ, தயிர் அடிக்கடி சேர்க்கணும். நீங்கப்பா?
தோசை தேங்காய் சட்னி.
வெரி குட், தேங்காய் சட்னி நல்லது. நீங்கப்பா?
Ma'am onion dosa.
Please அம்மா, நல்லா போல்டு நல்லா பேசுங்க, பயப்படாதீங்க, பேசுங்க.
Ma'am onion dosa தேங்காய் சட்னி.
டெய்லி ஆனியனாக சேர்க்குறாங்க அம்மா உனக்கு. Very good. நீங்கப்பா சஞ்சனாம்மா?
மேம் முட்டை குழம்பு எக்கு மேம்.
அது நான் முட்டை குழம்பு எக்கு ரெண்டும் ஒன்று தானே? அது இங்கிலீஷ், இது தமிழ், அதானே? முட்டை குழம்பு அவ்வளோதானே? ஓகே சரி. நீங்கப்பா சொல்லுங்கப்பா.
இட்லியும் தேங்காய் சட்னியும் கார சட்னி.
ஆ, 2 சட்னி. ம், அடிங்க, சூப்பர். சாம்பார். அட 3ஆ? சூப்பர். ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. Very good.